மிஸ் பண்ண தொழுகையை திரும்பியும் இக்காமத் சொல்லி தொழுவணுமா?
ஒவ்வொரு தொழுகைக்கும் வந்து நம்ம இக்காமத்து சொல்லி தொழுகிறோம். இப்போ ஒவ்வொரு தொழுகைக்கும் இக்காமத்து சொல்லி தொழக்கூடிய நேரத்தில் ஒரு வக்து தொழுகை நம்ம வந்து மறந்துட்டோம் அல்லது தூங்கிட்டோம், நேரம் தவறி தான் எந்திரிக்கிறோம். அப்படி நேரம் தவறி எழுந்தாலும் கண்டிப்பாக நம்ம அந்த தொழுகையை தொழுதிடணும். மறந்துட்டா நினைவு வந்தவுடனே தொழுதுடணும், தூங்கி எழுந்திருந்தால் எழுந்த உடனே தொழுதுடணும்னு சொல்லி சொன்னீங்க. அப்படி தொழக்கூடிய தொழுகைக்கும் இக்காமத்து சொல்லணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் இக்காமத்து சொல்லப்படணும். கண்டிப்பாக இக்காமத்து சொல்லித்தான் தொழப்பட வேண்டும். இக்காமத்து சொல்லாம ஒருத்தவங்க விட்டுட்டாங்க, அப்ப அந்த தொழுகை பாத்தில் ஆயிடுமானா பாத்தில் ஆகாது. மார்க்கத்துல ஒருவர் தொழக்கூடிய அந்த தொழுகை எப்ப பாத்திலாகும்னு சில வரையறைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்ன விஷயத்தை நீங்க செய்யலைன்னா அந்த தொழுகை கிடையாது, இன்ன விஷயத்தை நீங்க செய்யலைன்னா அதற்கு நன்மை கிடையாது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? லா ஸலாத்த லிமன் லம் யத்தவல்லா, யார் வந்து ஒழு செய்யாம தொழுதுட்டாங்களோ அவங்களுக்கு அந்த தொழுகை சேராது. நான் ஒழு செய்யல தொழுதுட்டேன், அப்புறமா ஞாபகம் வருதா ஒழு செய்யாம தொழுதுட்டோமே, அப்ப அந்த தொழுகை சேராது, போய் ஒழு செஞ்சு திரும்ப அந்த தொழுகை தொழுகணும். அதே மாதிரி லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், யார் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதாம தொழுதாங்களோ அவருக்கு அந்த தொழுகை சேராதுங்கிறாங்க. இப்போ நான் தொழுகிறேன், தொழுகையில ஃபாத்திஹா சூரா விட்டுட்டேன், தொழுது முடிச்சாலும் ஞாபகம் வருது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதலையே, அப்போ அந்த தொழுகை சேராது, திருப்பி தொழுதாகும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் தொழக்கூடிய தொழுகை எப்ப ஏற்றுக்கொள்ளப்படாது, எப்ப அது வந்து நிராகரிக்கப்படும், அதற்கு நன்மையாக அவர் தொழுக கணக்குல வராதுன்னு சொல்லும் பொழுது ஒழு செய்யாம தொழுதா, அதே மாதிரி வந்துட்டு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாம தொழுதா, இந்த இரண்டு நிலையை தான் அல்லாஹ்வுடைய தூதரவங்க நமக்கு சொல்லித்தர்றாங்க. இந்த இரண்டு நிலை அல்லாத வேறு நிலையில நம்ம பாங்கு சொல்ல மறந்துட்டோம், இக்காமத்து சொல்ல மறந்துட்டோம், டைரக்டா தொழுகையில் அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் சொல்லி தொழுதுட்டோம்னு சொன்னா அந்த தொழுகை பாத்திலாகாது, அது தொழுத நன்மை நமக்கு கிடைக்கும். அதே நேரத்துல நம்ம தவற விட்ட தொழுகை, தூங்கி எழுந்து தொழக்கூடிய தொழுகை, நம்ம மறந்ததுக்கு அப்புறம் நினைவு வந்ததுக்கு அப்புறம் தொழக்கூடிய தொழுகை, அந்த தொழுகைக்கு இக்காமத்து சொல்லணும்னா கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதரவங்க ஒவ்வொரு தொழுகைக்கும் இக்காமத்துன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் இக்காமத்துனா அதுல வந்து இல்ல தூங்கி எந்திரிச்சு தொழுகிற வந்து விதிவிலக்கு, மறதிக்கு அப்புறம் நினைவு வந்து தொழுகிற தொழுகை வந்து விதிவிலக்குன்னா அதை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கணும். ரசூலுல்லாஹ் அப்படி விதிவிலக்காக நமக்கு சொல்லலைங்கும் பொழுது அந்த ஒவ்வொரு தொழுகை என்பதுல இது இந்த தொழுகை மடங்கும். நம்ம மறதியா விட்டுட்டு தொழக்கூடிய தொழுகை மடங்கும், மனித பலவீனங்களால் அசந்து தூங்கினதுக்கு அப்புறம் நம்ம முழிச்சு தொழக்கூடிய தொழுகை மடங்கும் என்ற காரணத்தினால் அந்த தொழுகைகளுக்கும் கண்டிப்பா இக்காமத்து சொல்லப்பட்டு தான் தொழுகணும். அந்த இக்காமத்தே ஒருவருக்கு மறந்துட்டாரு, கவனக்குறைவுல விட்டுட்டாருன்னா அது தொழுகை பாத்திலாகும், தொழுகை சேராது அப்படிங்கிறது கிடையாது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.